அகத்திய முனிவரின் சாபத்தினால் அரக்கியாக மாறியவள் thadagai. ராமன் வதம் செய்த முதல் பெண்ணும் இத்தாடகையே. விசுவாமித்திரின் வேள்விக்கு இடையூறாய் இருந்தவள் thadagai. யமன் ஆயுள் முடிந்தவரின் உயிரை கவர்ந்து விண்ணுலகத்திற்கு அல்லது நரகத்திற்கு அனுப்புவான். ஆனால் இத்தாடகையோ தர்ம காரியத்தில் ஈடுபட்ட உயிரையும் அழித்துக் கொண்டிருக்கிறாள். இவளை கொள்வாயாக என்று விசுவாமித்திரர் கூறியதை கேட்ட ராமன் thadagai தன்மேல் விடுத்த முத்திரைச் சூளத்தை தன்னுடைய பானத்தைக் கொண்டு அழித்தான். thadagai மீண்டும் கல்மழையை ராமன் மீது பொழிந்தாள். அந்த கல்மழையை ராமன் தன் அம்பு மழையால் தடுத்தான். இறுதியாக ராமன் ராமபானத்தை எடுத்து தாடகையின் மீது எய்தான். அப்பானம் அவள் மார்பில் ஊடுருவி சென்றது. மிக பெரும் சூறைக்காற்று வீச அந்த வேகத்தை தாங்காமல் வானத்தில் இடி மின்னல் விழுவது போல ராமபானத்தின் விசையை தாங்க முடியாமல் காடெங்கும் ரத்தம் பெருக்கெடுத்தோட thadagai இறந்தாள். தாடகையை வதம் செய்த இந்த போரே ராமரது கன்னிப்போர் என்று அழைக்கப்படுகிறது.